அந்த சத்குருன்னு ஒருத்தர் இருப்பார் பாருங்க Isha யோகாவில். அவர் என்ன சொல்றாரு, சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணாத விஷயங்கள், ப்ரூவ் பண்ண முடியாத விஷயங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பார் அவர். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்றாரு, அதில் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஒன்று சொல்றாரு. ஒன்று என்னன்னா, சாப்பிடும் போது தண்ணி குடிச்சா வந்து அந்த ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், சாப்பாடை ஜீரணிக்கக்கூடிய ஆசிட் இருக்கு இல்லையா, அந்த ஆசிட் வந்து டைல்யூட் ஆயிரும் அப்படின்றாரு. அப்போ அது அப்படிலாம் டைல்யூட் ஆகாது, அதுக்கான ப்ரூஃப் கிடையாது, சயின்டிஃபிக்காக அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் இப்போ டைல்யூட் ஆகாது. அது வந்து சாப்பாடை டைஜஸ்ட் பண்ண விஷயங்களை அது என்ன சாப்பாடு எதுக்கு ஏற்ற மாதிரி அது ஆசிட் ப்ரொடியூஸ் பண்ணுமோ அது ப்ரொடியூஸ் பண்ணி அந்த என்சைம்ஸ் வந்து அந்த ஆசிட் வந்து அதை அசிடிக்கா அசிடிக் ஆஸ்பெக்ட் வந்து அதை டைஜஸ்ட் ஆக்கிடும். அதுதான் சயின்டிஃபிக்கான விஷயம். சாப்பாடு குடிக்கும்போது தண்ணி சாப்பாடு குடிக்கும் சாப்பிடும் போது தண்ணி குடித்தா வயிறு ஃபில் ஆகிடும், சாப்பாடு க சாப்பாடு கம்மியாக சாப்பிட்ற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறது வேற, அது வேற. அது நம்ம எல்லாருமே சொல்லுவோம், எல்லாரோட குடும்பங்கள்லையும் சொல்லியிருக்கிறது கேட்டிருப்பீங்க. ஆனால் சாப்பாடு சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிடும்போது தண்ணி குடித்தா சாப்பாடு சாப்பிட்ற ஆசிட் அந்த ஜீரணிக்கக்கூடிய ஜீரண தன் ஜீரணத்தன்மை உருவாக்கக்கூடிய ஆசிட் வந்து டைல்யூட் ஆகிடும், அதோட தன்மையை வந்து அது ரொம்ப குறைச்சிரும், இழந்துரும் அப்படின்னு சொல்றது வந்து அது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண படா ப்ரூவ் பண்ணாத விஷயங்கள். அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்றாரு, சாக்ரட்டிஸும் வந்து இயேசு கிறிஸ்துவும் வந்து அவங்களுடைய மிஷன்ஸில் வந்து அவங்களுடைய மிஷன் அவங்களுடைய டார்கெட்டில் ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்க டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், இன்னொரு வீடியோவில். அதில் என்ன அதில் என்ன அவர் பண்ண பிழை, பிளண்டர்ஸ் என்ன அப்படின்னா, பிழைகள், சாக்ரடீஸ் வந்து அவர் நினைச்சதை வந்து எப்படி அவர் அடைய முடிஞ்சுது அப்படின்னா, அங்கே அப்போ இருக்கிற ஏத்தென்ஸ்ல இருக்கக்கூடிய கிரீஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து சிந்திக்க வச்சாரு அப்படிங்கிறதுல அவர் வந்து டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணாரா இல்லையான்றது, அவர் அச்சீவ் பண்ணியிருக்காருங்கிறது ஏன் வந்து அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய புரட்சிகரமான சிந்தனை சாக்ரட்டிக் மெத்தடுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து அவர் பண்றாரு. எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணும்போது கடவுள் ஏன் அதை அனுமதிக்கிறார் அப்படின்னா, அவர் வந்து அவரை வச்சு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பார்க்குறாரு. உண்மைக்கு உண்மையா வந்து ஆஹ் அவங்க வந்து கிரீஸ்ல கிரீஸ்ல வந்து விக்கிரகங்களை வந்து கும்பிடும்போது அவ அது அவைகளெல்லாம் கடவுள் கிடையாது, அது சிற்பங்கள் ஆஹ் அப்படின்னு சொல்லும்போது அவர் அவர் அதை சொல்றாரு, அதெல்லாம் கடவுள்கள் கிடையாது, சிற்பங்கள், அன்னோன் காட்னு ஒருத்தர் இருக்காரு, அதுதான் உண்மையான கடவுளாக இருக்க முடியும், ஆஹ் மனிதர்களால் வடிவமைக்கப்பட்டது உண்மையான கடவுளாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்றது அவர் சாக்ரடீஸ் சொல்லி அநேக விஷயங்களை வந்து டெமோக்ராட்டிக்காக அவர் பேசும்போது அந்த பேச்சு ஃப்ரீ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து அவர் யூஸ் பண்றாரு. இதை வந்து கடவுளை அவரை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. ஆஹ் இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கை வந்து மிஷன் ஃபெயிலுன்னு எப்படி சொல்ல முடியும்? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் எதுக்காக ப்ராஃபட்டிக்காக அவர் வருவார்னு சொல்லப்பட்டதோ பைபிளில் பழைய ஏற்பாட்டில் அவர் வந்தார். அந்த மிஷனை வந்து அவர் அவரை கொல்லுவதாக நினைச்சு கொன்னாங்க. ஆனால் அவர் மிஷனே அதுதான், அவர் உலகத்தினுடைய பாவத்துக்கு பாவங்களுக்காக மரிக்கணும், உயிர் மறிக்கு மரித்து சாக்ரிஃபைஸ் பண்ணி மரித்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுங்கிறது தான் அவருடைய பர்பஸ், மீனிங், டார்கெட்டு. அவர் அதை அச்சீவ் பண்ணிட்டாரு.
அப்போ சாக்ரட்டிஸ் ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஏரியால அவர் பண்ண விஷயங்களை இயேசு கிறிஸ்து வந்து அதை விட பல மடங்கு அதிகமாக சாக்ரட்டிஸையே எக்ஸ்பெரிமெண்ட்டாக வச்சு பண்ணியும் பார்த்தாரு. அதே சமயத்தில் அவர் காணப்படாத கட அன்னோன் காடாக இருந்த இன்விசிபிள் காடாக இருந்த இயேசு கிறிஸ்து காணப்பட்டவராக வந்து அவருடைய இந்த உலகத்துக்குள்ள வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக அவர் புரட்சிகரமான கருத்துக்களை சாக்ரட்டிஸ்க்கு விட அதிகமாகவும் சாக்ரட்டிஸை விட ஆழமாகவும் சோலை பற்றி பேசுனது, யார் கடவுள், பரலோகம்னா என்ன, நரகம்னா என்ன, பாவம்னா என்ன, ரட்சிப்புனா என்ன, பரிசுத்தம்னா என்ன, இப்படிலாம் வாழ்ந்து காட்டி பல மடங்கு இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய மிஷன்ல வெற்றி பெற்றார். அது வந்து யுனிவர்சல் ட்ரூத், யுனிவர்சல் விக்டரி. இயேசு கிறிஸ்துவோடைய மிஷன் வெற்றின்றது, டார்கெட்ன்றது, அச்சீவ்மெண்ட்ன்றது யுனிவர்சல், it is finished அப்படின்ற சிலுவையில் சிலுவையில் ஏன் என்னை கைவிட்டேன்னு பிதாவுக்கிட்ட ஃபாதர் காட், இவர் சன் ஆஃப் காட், our father காட்ட கேட்கும்போது அந்த ட்ரையூன் ஆஸ்பெக்ட்ல, த்ரீ ஆஸ்பெக்ட்ல, நான் ஏற்கனவே ட்ரினிட்டி பற்றி பேசியிருக்கேன், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, அந்த ஆஸ்பெக்ட்ல சொல்றேன். அப்போ பேசும்போது ஏன் கைவிட்டாருன்னு கைவிட்டாருன்னு கடவுளை இவர் கேட்கும்போது why have you forsaken me அப்படின்னு கடவுள்கிட்ட இயேசு கிறிஸ்து சன் ஆஃப் காட் கடவுளுடைய குமாரன் கேட்கும் பொழுது அந்த மனிதத்தன்மையும் இயேசு கிறிஸ்து காட் மேன் அந்த ஹைப்போஸ்டாட்டிக் யூனியன் சொல்லக்கூடிய அந்த தன்மையில தான் அவர் கேட்கிறார். இயேசு கிறிஸ்துக்கு வந்து அவர் பாட அடிவா பிசிக்கலா அவர் அடிபடுறாரு, பாடுபடுறாரு, அதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அவர் கடவுளாக இருந்தாலும் மனித ரூபம் எடுத்து வந்தபோது மனித குலத்துல மனித equal equal equality to good equality equal with human கைண்டுக்கு வரும்போது அந்த தன்மைக்கு அவர் இருக்கும்போது, அந்த தன்மையில இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய லிமிட்டேஷன் இருக்கு இல்லையா? அந்த லிமிட்டேஷன்ல அவர் அதை அதை அந்த அந்த விஷயத்தை சொல்றாரு, அந்த வழியை வந்து அவர் காட்டுறாரு சிலுவை பாடுகளை சிலுவையில. அதனால அவர் கை விடலை. அந்த ஒரு பா உலக மக்களுடைய பாவத்தை சு பாவங்களை சுமந்ததுனால ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், ஒரு ஒரு சில நிமிஷங்கள் வந்து அவர் வந்து அந்த இருட்டடிப்பு ஆன மாதிரியான ஒரு விஷயத்துல, ஏன்னா மனித குலம் பண்ணக்கூடிய பா பண்ண பாவத்தை இயேசு கிறிஸ்து அவர் பரிசுத்த ஆட்டுக்குட்டி, பரிசுத்தமானவர், குற்றம் இல்லாதவர், அவர் சுமக்கிறார். அப்படிங்கும்போது பிதா வந்து ஒரு சில நிமிடங்கள் அவர் அந்த பாவம் வந்து கடவுளுக்கும் மனுஷருக்கும் உண்டான அந்த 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 அப்பியரன்ஸை வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டேமேஜ் டேமேஜ் பண்ணும் இல்லையா? அந்த டேமேஜின் காரணமாக அந்த ஒரு சில நிமிடங்கள் அவர் வந்து ஏன் என்னை கைவிட்டேன்னு சொல்றாரு. மித்தபடி அப்படி சொன்னவர் எப்படி வந்து என்னுடைய ஆவியை ஒப்படைக்கிறேன் உங்ககிட்ட உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், it is finished, முடிந்தது அப்படின்னு சொல்லி வெற்றிகரமாக அவர் சொன்னதும், அந்த வெற்றியின் வெற்றியின் மீனிங்ல சொன்னதும், I commend my spirit unto யூன்னு சொன்னதும், அவர் என்னுடைய ஆவியை உங்களிடத்துல ஒப்படைக்கிறேன், பிதாவிடத்தில் ஒப்படைக்கிறேன்னு சொன்னதும் எப்படி சொல்லியிருக்க முடியும்? மிஷன் ஃபெயிலாக இருந்தா? அப்படி இல்லை இல்லையா? அப்போ சத்குரு போன்றவர்கள் வந்து அதோடைய ஆழத்தை புரிந்து கொள்ளாமல், சேசு கிறிஸ்துவோடைய செய்தியை புரிந்து கொள்ளாமல் சாக்ரட்டிஸ் அவர் ஏன் படைச்சார் அதுக்கு முன்னாடியே, அப்படி இருக்கு இல்லையா? அப்போ அதை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணி பா நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க. அவரு இயேசு கிறிஸ்து கடவுளுங்க, அவரால் இருக்க முடியுங்க பரிசுத்தமா, அவரால் நேர்மையா இருக்க முடியுங்க, அவரால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியுங்க, அவருக்கு வந்து மரணம் இல்லைங்க அப்படின்னா சொல்லி எஸ்கேப்பாக பார்ப்பாங்க. அதை எஸ்கேபிசம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ சாக்ரட்டிஸை வந்து உதாரணம் சொல்லலாம் இல்லையா? எதுக்கு உதாரணம் சொல்லலாம்னா, எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய அரசாங்கத்தையே எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய சாக்ரட்டிஸாக இருந்து மனிதனாக இருந்த சாக்ரட்டிஸும் இருந்திருக்கார் அல்லவா? அதுபோல நீங்க இருக்க அது அதாவது அந்த ஆஸ்பெக்டையும் நீங்க பார்க்க வேண்டும் அல்லவா அப்படின்னு நம்ம மனிதர்களை குறித்து கேட்டுட்டு தொடர்ந்து அது சாக்ரடீஸ் வந்து அன்னோன் காடுன்னு சொல்லி தான் அவர் கடைசியில் இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டாராங்கிறது தெரியாது. உண்மையான கடவுள் யாருங்கிறது அவருக்கு தெரிய தெரிஞ்சு தெரிஞ்சிருக்குமான்றது தெரியாது. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் மெசேஜ் அவருக்கு கிடைச்சதான்னு தெரியாது, அதுக்கான ப்ரூஃப் இல்லை. ஆனா அவர் அந்த விஷயத்துல வந்து தன்னுடைய அவரு அன்னோன் காடுன்னு ஒன்று ஒரு ஒரு இன்விசிபிள் காடு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு இருக்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. சிலைகளோ ஏதோ வடிவங்களோ அப்படி கிடையாது. ஸ்பிரிட் ஆஃப் காடுங்கிறது இன்விசிபிள் காடாக இருந்திருக்காரு Old Testament light Old Testament டைம்லங்கிறது அவர் சாக்ரட்டிஸ்க்கு ஏதோ அவருக்கு பட்டிருக்கு, உணர்வு உணர்ந்திருக்கிறார். ஆகவே அதை சொல்றாரு. அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஆஸ்பெக்டை வந்து கடவுள் சாக்ரடீஸ் கொடுத்திருந்தாரு. சாக்ரடீஸ் அதை கேட்டார். சாக்ரட்டிஸ்ன்னு பேர் வச்சிருக்கிறவங்களாம் சாக்ரடீஸ் ஆயிட முடியாது. சாக்ரடீஸ் சாக்ரட்டிஸாவே இருந்தார் இல்லையா ஒரிஜினலா, அவரை சொல்றேன். இமேஜ் ஆஃப் காட்ல படைக்கப்பட்டதுனால அவருக்கும் வந்து கடவுளுடைய உணர்வுகள் இருந்துச்சு சாக்ரட்டிஸ்க்கும், பிலாசபர் சாக்ரட்டிஸ்க்கு. அப்போ அவர் கேட்ட கேள்விகள் மாதிரி கேட்கிற கேட்க கேட்க வேண்டிய விஷயங்கள் வந்து நாத்திகர்களுக்கு எதிராக கேட்க வேண்டியவங்க இருக்க கேட்கக்கூடியவங்க கேட்க வேண்டியவங்க இருக்க வேண்டும் என்பதற்கு சாக்ரடீஸ் மாதிரியான அடையாளங்களும் தேவை. அவரை விட ஆழமான, அவரை விட உயரமான சிந்தனை உள்ள, அவரை விட உயரமான கருத்துக்கள் கொண்ட, அவரோட ஆழ அவரை விட ஆழமான கருத்துக்கள் கொண்ட இயேசு கிறிஸ்துவோடைய மிஷன் வந்து எவ்வளவு வெற்றிகரமாக அது அக்கம்ப்ளிஷ் ஆச்சு, ஃபினிஷ் பண்ணப்பட்டுச்சு, பிதாவுடைய கையில் ஒப்படைக்கிறேன்னு சொல்லும்போது அவர் மிஷன் ஃபெயில் ஆனால் அதை எப்படி சொல்லியிருக்க முடியும்? It is finished எப்படி சொல்லியிருக்க முடியும்? வெற்றிகரமான மீனிங்ல commend I commend my spirit unto யூன்னு எப்படி சொல்லியிருக்க முடியும் இல்லையா? அப்போ கடவுள் இல்லாத யாருன்னே கடவுளே இல்லாத ஒருத்தர்ட்ட வந்து கடவுள்னே ஒருத்தர் இல்லைங்கிறவர்கிட்ட போய் ஒரு ஸ்பிரிட் எப்படி ஒப்படைப்பார்? அப்போ ஃபாதர் காடை வந்து அவர் கண்டிப்பா அவர் ரெக்கக்னைஸ் பண்ணி அவர் ஃபாதர் காடை வந்து அனுப்பிச்சவர் தான் சன் ஆஃப் காட் அப்படின்னு தெரிஞ்சுதான் இயேசு கிறிஸ்து வராரு. ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் டைம்ஸ் ப்ராஃபட்டிக் டைம்ஸ் சொல்லியிருக்காங்க, சொல்லப்பட்டிருக்கு தீர்க்கதரிசிகளால் ப்ராஃபட்ஸ்னால வந்து. அதே மாதிரி அது சொன்னப்பட்டபடியே, அறிவித்தப்பட்டபடியே, ப்ராஃபஸி பண்ணப்பட்டபடியே, தீர்க்க தரிசனம் உரைத்தபடியே வந்து வாழ்ந்து பாடுபட்டு அநேகருக்கு சுகமளித்தார், ஆசீர்வதித்தார், ரட்சிப்புக்கு நேராக அவங்களை கொண்டு வந்தார். அதே மாதிரி பா சிலுவை பாடுகள் பட்டார், உயிர்த்தெழுந்தார், பாவத்தை மன்னித்தார், ஜீவ ஆட்டுக்குட்டியாக பலியானார், உயிர்த்தெழுந்தாருங்கிறது இயேசு கிறிஸ்துவோடைய மிகச்சிறந்த ஒரு வெற்றி. அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி பர்சன் வந்து சரித்திரத்தில் இல்லவே இல்லை.
இது அது அந்த மாதிரி அவர் இல்லவே இல்லைன்றல, அவர் இருந்தார் சரி. அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி பர்சனாலிட்டி பர்சன் வந்து இன்னொருத்தர் இல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்து வந்து பர்சனா இயேசு கிறிஸ்துவாகவே அவர் இருந்தது வந்து சன் ஆஃப் காடா இருந்த இருந்தனால மட்டும்தான் அவர் அப்படி இருக்க முடியுது. அந்த மாதிரி உ- மரித்தவர்களே உயிர்த்தெழுத உயிர் அதாவது உயிர் பெறச் செய்தார். அவருடைய வரலாறு படித்தீங்கன்னா தெரியும், பைபிள் படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ அது ஃபெயில்டு மிஷன்லாம் கிடையாது. சக்சஸ் மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் மிஷன் வந்து இயேசு கிறிஸ்துவோடையது. அதனால அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட சாக்ரடீஸ் தான் சாக்ரட்டிஸாக அவரால் இருக்க முடியுது. ஆகவே தான் சாக்ரட்டிஸ்ன்னு இன்னைக்கு சொல்றோம் இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்துவோடைய சாயலில் படைக்கப்பட்ட, கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட சாக்ரட்டிஸ்க்கு அந்த குணம் இருந்துச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து வந்து அவர் எக்ஸ்பெரிமெண்ட்டாக வச்சு, கடவுள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக அவரை வச்சு காட்டி தான் அவர் வராரு. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து வராரு. ஆகவே பைபிள் சொன்ன, பழைய ஏற்பாட்டில் சொன்ன கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட சாக்ரட்டிஸையும் நம்ம பார்க்கணும். அதை சாக்ரடீஸ் பார்க்கறத விட நம்ம வந்து இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை பார்க்கணும். ஏன்னா அது பெர்ஃபெக்ட் லைஃப். சாக்ரட்டிஸோட பெர்ஃபெக்ட் லைஃபா அவர் உயிர்த்தெழுந்தாரா, யாரை ஏற்றுக்கொண்டாருன்னு தெரியாது. அன்னோன் காடுன்னு தான் சொன்னார் அவர். கடவுள் இருந்து அங்கீகரிச்சார், பட் அன்னோன் காடுனார். பட் இயேசு கிறிஸ்து வந்து யார் கடவுள், அஹ் பழைய ஏற்பாட்டு கடவுள் யாரு, அஹ் புதிய ஏற்பாட்டு கடவுள், ரெண்டு பேரும் ஒருவர் தான், சேம் காட் சேம் எசன்ஸு அப்படின்னு சொல்லி அதை வந்து ப்ரூவ் பண்ணி அதை வாழ்ந்து காட்டி மரித்து உயிர்த்தெழுந்தார். ஆகவே கிறிஸ்தவத்தை ஏன் நம்புறோம் அப்படின்றதுல ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. Most most proven philosophy, most proven theology, most proven scientific facts வந்து கிறிஸ்தவத்தில் இருக்கு.